ஆர் எஸ் சேனை வருடம் கீழ்வேலு கிராமத்தில் ஆறாவது வரிசை தட்டி படையாளி ஆர் எஸ் சண்டை பல இடங்களில் பல ஊர்களில் பரிசு பெற்றவர்களை படையாளி ஆர் எஸ் 100 காலை அட்டகாசமாக சிறப்பாக எட்டு வீதி ரைசை, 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 அழகாக படையாளி ஆர் எஸ் சண்டை விகாஸ் ஐயாவோட வேலை 9 செகண்ட் 45 பாயிண்ட், 9 செகண்ட் 45 பாயிண்ட்.
காலை பார்க்க வந்த ரசிக பெருமக்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள். இது காவல்துறை அறிவிப்பு. தெருவுல நிக்கிற வாலிபர்கள்லாம் வந்து இந்த ஊர் இளைஞர்கள்லாம் மொத்தம் ஃபுல்லா நிக்கிறாங்க. யாராவது ஓடுற மாட்டை மாட்டை எடுத்து குத்துறதோ கல் எடுத்து அடிக்கிறதோ தண்ணி எடுத்து அடிக்கிறதோ இருந்தா கண்டிப்பா இந்த ஊருக்காரங்க புடிச்சு கொடுத்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். அது யாரா இருந்தாலும் சரி. என்ன, மாடு ஓடுது, மாட்டை உடச்சி மாட்டு மேல குத்துறீங்க. இந்த ஊருக்காரங்க ஃபுல்லா இருக்காங்க, இளைஞர்கள் தெரு ஃபுல்லா இருக்காங்க. வெளியூர்ல இருந்துங்க மாடு பார்க்க வந்தாங்க, ஒழுங்கா மாடு பார்த்துட்டு ஒழுங்கா போய் வீட்டுல சேருங்க. தேவையில்லாம பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு போகாதீங்க. ரெண்டாவது, எண்டிங்ல வந்து சின்ன சின்ன பசங்க அங்க தெருத்துல இருக்காங்க. அந்த பசங்க எல்லாம் கொஞ்சம் ஓரம் போக சொல்லுங்க. அந்த மாடு எங்க இடத்துல சின்ன சின்ன பசங்க இருக்காங்க, அவங்களாம் வந்து ஓரம் போக சொல்லுங்க. தெருவுல நிக்கிறவங்க தயவு செய்து மாட்டு மேல எந்த ஒரு துன்புறுத்தலும் இருக்கக்கூடாது. யாராவது பாட்டை உடச்சு கொடுத்துறது, கல்லெடுத்து அடிக்கிறது, இந்த கம்பெடுத்து அடிக்கிறது, பிளேடு போடுறதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது.
33
33 நம்பர் 33 தெருவுல வந்து உஷார்.
கட்டுப்படி பேய் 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 பேயா அப்பா சம பேய் போல ஏரியா மேட்டடிப்படி வீதியை சிறப்பு செய்வார்கள். கட்டுப்படி பேய் காலை மஞ்சள் இழுத்து திருவது இழுத்து கட்டுப்படி பேய் உள்ள விட்டோரா உள்ளா நம்பர் 33 நவீன் ஐயாவோட காலை கட்டுப்படி பேய் அப்பா left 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 அமரகுடா Naveen ஐயாவோட காலை கட்டுப்படி பேய் தர்றியா தர்றியா 8 85 பை 8 செகண்ட் 85 பை நவீன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்து பெறலாம்.
இப்போ செகண்ட் பேட்ச் மாடு ஓடிக்குது. இன்னும் அந்த கரெக்டா இன்னொரு முக்கால் மணி நேரம் தான் இருக்குது. இந்த முக்கால் மணி நேரம் செகண்ட் பேட்ச் விட்டுடலாம். சரியா? இதை மாட்டுக்காரங்க ஃபாலோ பண்ணிக்க. செகண்ட் பேட்ச் மாடு எல்லாமே உள்ள வந்துட்டான். செகண்ட் பேட்ச் மாடு வெளியே இருந்தா அதுக்கப்புறம் நாங்க டைம் தர மாட்டோம். 10 மணிக்குள்ள செகண்ட் பேட்ச் மாடு எடுத்து வந்து விட்டுரு. அடுத்த நம்பர் 54 54 தெருவில் வந்து உஷார்.
சாம்பண்டிபுரம் சாம்பண்டிபுரம் கிருஷ்ணகிரி மாவட்டம். அடடடடடா. சாமந்தமலை. சுதந்திர பறவை, சுதந்திர பறவை, சென்ற இடமெல்லாம் வெற்றி மாட்டே. பல பரிசு சொந்தக்காரா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கதாநாயகன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தன்னம்பிக்கை நாயகன். சுதந்திர பறவை. 8 செகண்ட் 28 பாயிண்ட். ஆத்தா. ஏய், சுதந்திர பறவைக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மிட்டாரா,
அங்க இருக்கிற நமது ஊர் மக்கள் வந்து இந்த மாட்டை கொஞ்சம் புடிச்சு கொடுங்க. வெளி ஓட்டம் நம்பர் 61 வெளி ஓட்டம் கொஞ்சம் புடிச்சு கொடுங்க.
மிட்டாரா சுரேஷ் சாமி ஐயாவுடைய கால, வெட்டையோட கால, திருப்பத்தூர் மாவட்டத்தில் தன்னம்பிக்கை நாயகன் என்று அப்பா வெட்டையோட கால சர்வே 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 கொண்டு வந்தாருவா. ஒன்பது 16 9 16. அடுத்த நம்பர் விடுவா, நம்பரை கொண்டு வா. நம்பரை கொண்டு வா ஃபர்ஸ்ட். மீண்டும் மீண்டும் வந்துட்டான்டா, வந்துட்டான். யார் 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 தெரியுமா? சத்தமாக உடனே கன்னியாகுமரி காடுவெட்டி குரு முஸ்தபா, முஸ்தபா ஐயாவுடைய கால. ஏய், வேலூர் மாவட்டத்தில் தன்னம்பிக்கை நாயகன் என்று அழைக்கப்படும் முஸ்தபா ஐயாவுடைய கால. கன்னியாகுமரி காடுவெட்டி குரு, பல வீதிக்கு குரு, பல தெருவுக்கு குரு, கன்னியாகுமரி காடுவெட்டி குரு, பல விழாவை, பல ஊர்களை, பல தெருக்களில் முதல் பரிசுக்கு சொந்தக்கார கன்னியாகுமரி காடுவெட்டி குரு.
ஆஹா, ஐயோ, நம்பர் 19, வேலூர் மாவட்டம், கன்னியாகுமரி காடுவெட்டி. 8 40. கன்னியாகுமரி அருமை நண்பர், தம்பி முஸ்தபாவுக்கும் மாடுபிடி வீரர் தனியம்பாடி முஸ்தபாவுக்கு வாழ்த்துக்கள். நாங்குநேரி ஜூனியர் டான் டான் நம்பர் 16 கலெக்டர் சார்.
வரக்கூடிய 14ஆம் வாழை நாகநேரி ஜூனியர் டானு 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 டானுக்கெல்லாம் டானு எருது கட்டுக்கு டானு நாகநேரி ஜூனியர் டானு நாகிநேரி ஜூனியர் டானு கொண்டு வ தலைவர கொண்டு வந்தா மஞ்சள் ரைஸ் வரும் புள்ள ரைஸ் வரும். அப்பா
அப்பா right side right side right side right side Nanguneri junior Don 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 right side அருமை 13 செகண்ட் 72 பாயிண்ட்.
டேய் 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 தம்பி, நாங்குநேரி தானே
8:28ப்பா. சுதந்திர பறவை கிருஷ்ணகிரி மாவட்டம் மாடு.
நம்பர் 63 சாத்துமலை கம்பை கம்பை. அப்பா வேலூர் மாவட்டம் அடுக்குமாறு அடுத்த சாத்துமலை கம்பை எக்ஸ்பிரஸ் அரியப்பாடி வீதி. இந்த வருடம் அரியப்பாடி வீதியில இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மன்னூர் மன்னூர் ஐயாவுடைய காலை புல்லரடு. ஏய் என்ன மாமா, என்ன மச்சான், இரு மாடுற இரு மாடுற இரு இரு என்ன மாடுற என்ன பிளீஸ் என்ன பிசினஸ் இரு. ஏய் மாடுற இரு.
என்ன ப்ராப்ளம்? என்ன ப்ராப்ளம்? இல்ல உள்ளமா?
ரெடி ரெடி சார். விடு வருகிறது சாத்துமலை மன்னூர் ஐயாவுடைய காலை. உண்ணா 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 மலையமா உண்ணா சாத்துமலை கம்பை எக்ஸ்பிரஸ் அரியப்பாடி வீதி ஆட்டோ. இந்த வருடத்தில் அரியப்பாடி வீதி இரண்டாவது பரிசை தட்டி சென்ற
8 செகண்ட் 78 பாயிண்ட். 8 செகண்ட் 78 பாயிண்ட். சாத்தமலை கம்பன் எக்ஸ்பிரஸ் மன்னர் ஐயாவுக்கும் பாக்கியம் தலைவா. அடுத்த நம்பரே கொண்டு வா. 40ஆம் நம்பர் பாலமதி வெற்றியர் குரூப்ஸ். அம்மா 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 கொண்டு வா தலைவா, கொண்டு வா நண்பா. 40ஆம் நம்பர் வரை பாலமதி வெற்றியார் குருசு அம்மே பல இடங்களில், பல ஊர்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில், பல நகரங்களில் பரிசு வென்றவாய் பாலமதி வெற்றியார் குருசு அம்மே.
ஏ பேண்டு செட்டு இசையமைப்பாளர் பல்சர் லியோ எங்க இருந்தாலும் குயிக்கவா. இன்னும் ரெண்டே மாடு. பல்சர் லியோ ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி ஓடி வா அப்பா. ஓடி நம்பர் 40 பாலமதி வெற்றியார் முருகனுக்கு அப்பா. ஐயோ சென்றா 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 சென்றா
அம்மையா
8 8 27. அடுத்த நம்பர் சூப்பர். டக்கு ஒரு நம்பர். ரெண்டாவது பேட்ச் போயிட்டீங்களா? எப்படா உழைப்போம்? ஃபர்ஸ்ட் பேட்சா இல்ல?
செகண்ட் பேட்ச் கரெக்டா 10 மணிக்கு ஆஃப் பண்ணுவோம். செகண்ட் பேட்ச் எந்த காலம் இருந்தாலும் உள்ள வந்துட்டோம். தம்பி உள்ள வந்துட்டோம். 10 மணிக்கு ஷார்ப்பா செகண்ட் பேட்ச் முடிச்சிடுவோம். 10 மணிக்கு மேல செகண்ட் பேட்ச் அலோவ் பண்ண மாட்டோம். காலையில் உரிமையாளர் கவனத்திற்கு இதை கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கலாம்.
Number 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 எங்க சாரு மனசெல்லாம் Venkateshan sound service super. Right side, right side, right side, right side, right side.
அட்டை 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 அட்டைனப்பா, அட்டை கொடு.
அடுத்த நம்பர்.
ராஜேந்திர அட்டை.
அடுத்த கொண்டானா ஃபர்ஸ்ட் காலை எருமலர் கவனத்திற்கு தயவு செய்து அட்டை கொண்டு வா.
68
ரெண்டாவது பேட்ச் முடியும் போது. எத்தனை ஊர்ல சொல்லுங்க? ஒத்தனா காது ஊத்து கேளுங்க.
என்ன ஒரு சூப்பர் புல்லட், முக்குருமை சூப்பர் புல்லட்.
பொங்கலூர் ராணிப்பேட்டை மாவட்டம்.
68 நம்பர் வரை ராணிப்பேட்டை மாவட்டம் புங்கனூர். Bullet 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 super bullet கொண்டு வ தலைவா, கொண்டு வ நண்பா. மேட்டினை வட்டி சிங்கார மண்ணை சிறப்பு செய்ய வரக்கூடிய வரை Punganur super bullet, super bullet கொண்டு வ தலைவா. மங்கள ரைசை தெருவில் ரைசை Punganur super bullet.
Right side, right side, right side, right side. Punganur bullet bullet. அடடடடடா புடு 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 புடுன்னு போகலாம். புடு. 10 செகண்ட் 0 5 5 10 செகண்ட் 05 5. டேய், ஆகரிடான மாடு விடுனா மாடு வந்துதா இல்லையா? யா சூப்பர். ஓகே. நம்பர் 75. ஊர் இல்ல, ஏய், ஊரு தெரியல. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. ஆத்தா வருகின்ற நம்பர் 75. ஊர் இல்ல, போன் நம்பர் இல்ல, செல்போன் நம்பர் இல்ல, ஆதார் கார்டு நம்பர் இல்ல, ஏய், ரேஷன் கார்டு நம்பர் இல்ல. எப்படி போக ஐயா சாரே? இந்த சாரே வருஷம் ஆயிரம் தனியம்பாடி தண்ணி காவல்துறை அதிகாரி உஷார், வீட்டுக்கு போனோம் உஷாரு. அப்பா நம்பர் 75. அப்பா right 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 சை பாருகிறதா அபாரம் 9 செகண்ட் 19 5 9 செகண்ட் 19 5. ஆனா அந்த என்போம். டேய் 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 டேய்.
அடுத்த நம்பரை கொண்டு வா. நம்பர் 3 நம்பர் காலை.
ஓசூர் பப்பு ராணி. ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த மரம் நம்பர் 3 வேலூர் மாவட்டம் ஊசூர். என்ன ஞாபகம் வரணும்? காய்ச்சல் காவல ஞாபகம் வரணும். வருகின்ற வேலை நம்பர் 3 நம்பர் வேலை ஊசூர் பப்பு பப்பு பப்பு. அப்பா கோபி அன்பு நண்பர் அவருடைய செல்ல மகள் கோபி ஐயா வீட்டி தங்க மகள் உள்ளிருக்கிறா. பல ஊர்கள் பல வீதிகளே பல தெருக்களே பல பரிசுகளை தட்டி சென்ற ஊசூர் பப்பு ராணி உள்ளிருக்கிறோம்.
அப்பா ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு. ஊசூர் பப்பு சொல்ற சடு சொல்ற பப்பு ராணி பருயா லெஃப்ட் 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 லெஃப்ட். 8 செகண்ட் 81 ரூபாய். 8 செகண்ட் 81 ரூபாய். அடடடடடா! மீண்டும் மீண்டும் வந்துட்டாரா வந்துட்டா. 29 கொட்டுக்கள் தஞ்சியம்மா நெல்வாய் கொட்டுக்கள் தஞ்சியம்மா. பல இடங்களில், பல ஊர்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் பரிசு பெற்றவரை மந்திரிலுக்கு தெருவிலுக்கு சென்னையில வெகு நேரம் போட்டு பல பல பரிசுகளை தட்டு சென்றவரை கொட்டுக்கள் தஞ்சியம்மா தஞ்சியம்மா கொண்டு வந்தது கொண்டு வருமா எதிரை வெற்றி வெற்றி சிறப்பாக அழகாக அட்டகாசமாக ஓடக்கூடிய கோலை கொட்டுக்கள் தஞ்சமா பக்தி சக்தி சிறந்த கொட்டுக்கள் தஞ்சமா தஞ்சமா.
ஏய், அப்படி இல்ல. வருகிறது நம்பர் இருக்குமா? கோபிகோ தஞ்சமா. 8 செகண்ட் 72 பாயிண்ட். 8 செகண்ட் 72 பாயிண்ட். அடுத்த நம்பர் டக்கு டக்குன்னு ஓடணும். தனியம்பாடி புத்தூர்ல ஆரம்பிச்சுது. இதே மாதிரி போனோம். எப்படி இருக்கணும்? இதே மாதிரி எல்லா மயிலூர் மாவட்டம் இப்படி இருக்கணும்.
மாட்டை அலோவ் பண்ணாத. அந்த மாடு உள்ள வராத, தெரு காட்டக்கூடாது. நீ மாடு விடுதுன்னா விடு, இல்லைன்னா தெரு காட்டக்கூடாது, பாத்துக்க.
26 பச்சை அம்மா கால பைரவி, கால பைரவி கொண்டு தலைவர். 26 பச்சை அம்மா கால பைரவி, கால பைரவி மஞ்சள் இழுப்பே திரு இழுப்பே. பச்சிலாம்பட்டி கால பைரவா, பச்சிலாம்பட்டி கால பைரவா. ரைட் சொல்றா, கரெக்டா சொல்லு தலைவா. ரைட்டா லெப்டா கரெக்டா சொல்லுவா. பச்சிலாம்பட்டி கால பைரவி, கால பைரவி உள்ள ரைட் சொல்றா. திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா, உன்னால முடிஞ்சா போடுகைய. பயம் இருந்தா, பதட்டம் இருந்தா, நடுக்கம் இருந்தா வெளியே போ, ஓடுற போ. ஒரு தலைவா ரைட் சொல்றா. பச்சிலாம்பட்டி கால பைரவி, கால பைரவி ஒரு தலைவா. ஒரு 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 வேகமா ஒரு தலைவா. நான் லேட் பண்ணாதீங்க. ஒரு பாடு வேகமா ஒரு
நம்பர் 26. ஆஹா அப்பா, ரைட்டு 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 ரைட்டு. பச்சிலம்பட்டி கவல வைரவி தாக்கும் கருவை கவல வைரவி சென்று சென்று விடும். 9 செகண்ட் 73 பாயிண்ட். 9 செகண்ட் 73 பாயிண்ட். ஆனா ரைட் சைடு பிடிச்சிக்கோ. சூப்பர் சூப்பர் நண்பர்களே, ரசிகர்களே, சூப்பர். நன்றி நன்றி. அது பக்கம் யாரு சொல்றேன், அப்படி போனா அதே ஓடுற மாதிரி ஏறுகிறாரு. அடுத்த கொண்டு நம்பர் மாமா. ஏய் மாமா, மாடு போயிடுச்சுடா.
பூங்குளம் சஞ்சய், டாக்டர் பசுபதி ஐயாவுடைய காளை பூங்குளம். ஃபுல்லா ரைட் வரும். சின்ன காளை, டாக்டர் பசுபதி ஐயாவுடைய காளை பூங்குளம் சஞ்சய், சஞ்சய் அத்திகனூர் வீதியில் முதல் பரிசை தட்டி சென்ற காளை. ஆய்! ஆடாடாடாடாடாடாடா. கிருஷ்ணகிரி மாவட்டம். அப்பா, கொஞ்சம் ரைட் வரும். சின்ன காளை, ரைட்டு, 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 ரைட்டு. பசுபதி ஐயாவுடைய காளை. அப்பா, ரைட்டு. 9 செகண்ட் 16 பாயிண்ட். 9 செகண்ட் 16 பாயிண்ட். ஓடு, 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 ஓடு. வருகின்ற காளை. ஊர் இல்ல, பேர் இல்ல, ஊர் தலைவரே. ஓடு. ஏய், மாமா. ஓடு மாமா. ஓடு, ஓடு. சார், கண்டக்டர் சார். என்ன பண்றது மாமா? நான் ஒரு நாள் நான் மாட்டு விட்டேனா? நோ.
அந்த மாட்டை தான் விட சொல்றாங்க, விடுங்கப்பா.
நோ.
ஒரு மாடு 10 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறீங்க, எப்படி மாடு விட முடியும்?
அப்பா, சென்று, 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 சென்று. பாருகிறா. அப்பா. 9 செகண்ட் 21 பாயிண்ட். 9 செகண்ட் 21 பாயிண்ட். அடுத்த நம்பர். நம்பர் 59.
நம்பர் 59 நம்பர். என்னை முதல் முதல்ல பேச்சாளராக மேடையில் ஏற்றிவிட்ட எங்கள் அருமன்னன் மஞ்சுநாத் அவர்கள் ஐயா வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். 59 நம்பர் வரை. அடடடடா! 59 நம்பர் வரை. கில்பட்டு 111 பேபி. நாச்சியார், நாச்சியார், நாச்சியார். கொண்டு தலைவா. 59 நம்பர் வரை. கில்பட்டு 11 பேபி. நாச்சியார், நாச்சியார். பல வீதிக்கு நாச்சியார், பல தெருவுக்கு நாச்சியார், பல Eruthukattuக்கு நாச்சியார். கில்பட்டு 11 பேபி. நாச்சியார். பல இடங்களில், பல ஊர்களில், பல தெருக்களில் பல மாவட்டங்களில் பரிசு பெற்ற காளை எல் முட்டுக்கூர் ஒன் ஒன் பேபி நாச்சியார் கோடை ஏவனை வெட்டிலே வெட்டி சிங்கார மண்ணை சிறப்பு செய்ய அழகு செய்ய வரக்கூடிய காளை.
அப்பா, நீ முட்டுக்கோ. One one baby. 1 41 1 41.
இந்த ஒன்றதான் ஒன் ஒன் ஒன்றுதான். புயல புயல புயல. அடடடடடடடடா. டேய், மெட்டிடி மெட்டி வீடு. களா களா சூடு பிடிச்சிட்டே இருக்குது. எந்த நூலகம் இல்லை. ஆத்தா ஒன்றுதாங்க. கஜா புயல் குமார் ஐயாவுடைய காலை லெப்ட் போய சென்டர் போய ரைட் சைடு வரும். டேய், 2024 கதாநாயகன், ஆட்டநாயகன், தன்னம்பிக்கை நாயகன் என்றிருந்து வரும் வடிநாயகன் ஒன்பதாம் குறிச்ச கஜா புயல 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 கஜா புயல மந்தல் இழுப்பே தெருவில் இழுப்பே. ஆத்தா வண்டுதாங்க ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமார் குமார் ஐயாவுடைய காலை திருமண காலை பல தெருவுகளில் முதல் பரிசுக்கு சொந்தக்காரன் வண்டுதாங்க கஜா புயல் ஒன்மன் ஆர்மி ஒன்மன் ஆர்மி பல வீதிக்கு பல தெருவுக்கு சொந்தக்காரன் அப்பா.
8 செகண்ட் 83 ரூபாய். 8 செகண்ட் 83 ரூபாய்.
காளை உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தயவு செய்து ஒரு மாடு போனா அடுத்த மாடு ரெடி பண்ணிக்கப்பா. ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு மாட்டுக்கும் 10 நிமிஷம் எடுத்துக்கிறேன். எப்படி மாடு விட்டு கவர் பண்ண முடியும்? தயவு செய்து ஒரு மாடு போச்சுன்னா அடுத்த மாடு ரெடி பண்ணிக்க. அட்டை முன்னாடி எடுத்து கொடுத்து மாட்டை ரெடி பண்ணிக்க. தேவையில்லாம 10 நிமிஷம் எடுக்கிற ஒரு மாட்டுன்னு பாத்துக்க.
Number number number.
என்னப்பா அட்டை என்னப்பா?
ஏ அஜய்.
அட்டை அட்டை அட்டை.
அஜய் அட்டம் பண்ணா. மீண்டும் மீண்டும் வர யார் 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 தெரியுமா? 57 அவர்களை கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் அஜய் அஜய் அஜய். பல வீதிக்கு அஜய், பல தெருவுக்கு அஜய், பல பரிசுகளுக்கு சொந்தக்காரன் கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் அஜய். மந்தல் இழப்பே தெருவில் இழுப்பே சென்ற இடமெல்லாம் வெற்றி நடை போட்டு பல பல பரிசுக்கு சொந்தக்காரன் கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் அஜய்.
ஆஹா, நம்பர் 57, வேலூர் மாவட்டம் கையாம்பாடி சூப்பர் ஸ்டார் அஜய். இந்த வாரம், ஏய், இந்த வாரம் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் ஐயம்மாள் வீதியில மூன்றாவது பரிசை தட்டி சென்ற காளை கணியம்பாடி சூப்பர் ஸ்டார். 8 செகண்ட் 9 பாயிண்ட், 8 செகண்ட் 9 பாயிண்ட். கனியம்பாடி சூப்பர் ஸ்டார் அருமை தம்பிக்கு வாழ்த்துக்கள் ரெடி அஜய், வாழ்த்துக்கள். இன்னும் மூணு மேலும் சிறப்பான பரிசு வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த நம்பர் 79. ஆனா 27 ஆளுக்கு காரணம் மாடு தயவுசெய்து உள்ள சொன்னா சரவணன் அண்ணா, சரவணனா 27 மாடு உள்ள விட்டானா? நம்பர் 79. காட்பாடி மின்னல் ராணி. ஆஹா, ஒரு சமோசா வரம்பா வரம்பா வரம்பா. வருகின்ற நம்பர் 79 ஃபுல்லா மண்ணு லெப்டுரா மேட்டரை மத்தியிலா ஃபுல்லா லெப்டுரா. ஐ மின்னலே, ஐ மின்னலே, காட்பாடி மின்னல்.
லெஃப்ட் லெஃப்ட் சரியா சரி சரி சரி. அபாரமா காட்பாடி ரைட் சைடு ஒன்று நேரம் 9 செகண்ட் 39 பை 9 செகண்ட் 39 பை.
நான்
நான்.
நான் தலைவர்.